ஹலோ வணக்கம், welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு எதுவுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இது வந்து பார்த்தா முக்கியமாக சிங்கிள் யூஜி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எப்படி வந்து பார்த்தோம்னா ஒரு பிஜி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம்னா ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு மோஸ்ட்லி அந்த யூஜி எந்த யூஜியாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரியான பிஜி சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். முக்கியமாக வந்து பார்த்தா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து பார்த்தா பிஎட் பண்ணலாமா, இல்லை எம்பிஏ பண்ணலாமா, இல்லை எம்சிஏ பண்ணலாமா, இல்லை எம்எஸ்சி பண்ணலாமா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது அந்த மாதிரி கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தா நான் இப்போ வந்து பிகாம் முடிச்சிருக்கேன், நான் எம்பிஏ படிக்கலாமா, இல்லை பிஎட் படிக்கலாமா, இல்லை வேற ஏதாவது எம்சிஏ இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ண முடியுமா அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் ஒரு யூஜி முடிச்சவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்க நிறைய பேத்துக்கு நம்மளுக்கு வந்து எம்ஏ எம்டெக் படிக்கலாமா, இல்லை எம்எஸ்சி படிக்கலாமா, எம்சிஏ படிக்கலாமா, எம்பிஏ படிக்கலாமா, இல்லை எம்காம் இருக்கவங்களுக்கு, இது மட்டும் இல்லாமல் இன்னும் எம்ஏ இருக்கவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா பிஜி டிப்ளமோ கோர்ஸ் கூட நிறைய இருக்கவங்களுக்கு, இல்லை லாயர் ஆகலாமா அப்படிங்கிற ஆசை கூட நிறைய பேத்துக்கு இருக்குது. ஏன்னா லாயர் ஆகிறதுக்கு டேரெக்டாக +2 முடிச்சுட்டு கூட டேரெக்டாக படிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு யூஜி முடிச்சுட்டு கூட வந்து நீங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஎட் பண்ணணும் அப்படின்னா என்ன யூஸ், இப்போ காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா பிஎட் வந்து கம்பல்சரியாக தேவைப்படுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி வந்து பார்த்தா ஒரு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தா ஒரு பிஜியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது யூஜி படிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தா பிஜி எப்படி சூஸ் பண்ணலாம், டீச்சிங் எப்படி போகலாம், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எப்படி ஆகலாம், இல்லை சயின்டிஸ்ட் ரிசர்ச்சர் இந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இல்லை ஒரு பேங்க் ரிலவெண்ட்டான ஜாப் போகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து அவங்களோட கெரியர் குரோத்துக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து யூஜி படித்தோடனே நம்மளுக்கு நல்ல ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு சில டிகிரிக்கு இப்போ இன்ஜினியரிங்ல வந்து பார்த்தா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிற காலேஜ் பேஸ்லேயே பிளேஸ்மெண்ட் வந்து கிடைச்சிரும் உங்களுக்கு. பட் அந்த இடத்துலையும் உங்களோட ஸ்கில் வந்து ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஸோ யூஜி முடிச்சுட்டு ஒரு நல்ல ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டெக்னிக்கலாக வந்து உங்கள் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவு நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. அதுவும் முக்கியமாக பிஇ பிடெக் எடுத்தவங்களுக்கு நிறைய ஜாப் இருக்குது. இதுவே மற்ற டிகிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிஎஸ்சியாக இருக்கட்டும், பிகாம் இருக்கட்டும், பிபிஏவாக இருக்கட்டும், பிசிஏவாக இருக்கட்டும், பிஏ டிகிரியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான டிகிரிக்கெலாம் மோஸ்ட்லி வந்து ஒரு சிங்கிள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே ஒரு ப்ரைவேட் ஜாப் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ ஒன்றும் நல்ல ஒரு சேலரிலாம் கிடைக்காது உங்களுக்கு. உங்களுக்கு மினிமம் சேலரியே வந்து பார்த்தோம்னா ஒரு 5000 6000 தான் ஸ்டார்ட் பண்ணி தமிழ்நாடு பேஸ் பண்ண ஒரு கம்பெனியாக இருக்குது அப்படின்னா ஒரு 10,000 வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை விட கம்மியாக வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிஜி அப்படிங்கிறது நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ஆப்ஷனாக இருக்கு உங்களுக்கு. நான் வந்து ஒரு சிங்கிள் டிகிரி முடிச்சுட்டு நல்ல ஜாப் தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கவர்மெண்ட் ஜாப் வந்து போயிருங்க. கவர்மெண்ட் ஜாப்னு டெக்னிக்கலாக ட்ரை பண்ணுறதை விட நீங்கள் வந்து காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து போயிருங்க. ஏன்னு பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ஒரு 80-85% மேலே எலிஜிபிள் அப்படின்னா எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டெக்னிக்கலாக ட்ரை பண்ணி பாருங்க. பட் டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னா வேகன்சி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் சிங்கிள் டிகிரி முடிச்சவங்களுக்கு.
இதுவே PG முடிச்சிட்டிங்க அப்படின்னா டெக்னிக்கல் ஜாப் வந்து அதிக அளவில் இருக்கும் உங்களுக்கு. பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் ஜாப்பை விட நீங்கள் காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து பார்த்தா வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. அந்த நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து அதிக அளவில் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தடுத்து ஃப்ரீக்வெண்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஒரு வருஷம் கிடைக்கலனா கூட அடுத்த வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரியான எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்லாம் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனல் இருக்குது. எனி டிகிரி முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் அவைலபிளாக இருக்குது, போலீஸ் லைனில் போகலாமா, எஸ்ஐ ஆகலாமா, பேங்க் ஜாப்க்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ பேங்க் ஜாப்பும் ட்ரை பண்ணலாம், டிஎன்பிஎஸ்சி போஸ்டிங்கும் ட்ரை பண்ணலாம், எஸ்ஐயும் ட்ரை பண்ணலாம், நீங்கள் யூபிஎஸ்சி ட்ரை பண்ணி ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி கூட வந்து ட்ரை பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு டிகிரி முடிச்சுட்டே இருக்கணும் நல்ல ஜாப் ஸ்டார்டிங்லேயே, அது முக்கியமாக வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து போயிருங்க. வேகன்சி வைஸ் அதிக அளவு வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. பட் வந்து சூஸ் பண்ணும்போது உங்கள் நாலேஜ் பேஸில் என்ன மாதிரியான டாபிக் உங்களுக்கு ரொம்ப படிக்க பிடிக்குமோ அது ரெலவெண்ட்டாக, அதாவது அந்த எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ்லாம் ஃபுல் அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி எதுக்கும் அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்க பார்த்தோம்னா கொஞ்சம் எஃபோர்ட் போட்டால் கூட உங்களோட நாலேஜ் பேஸில் வந்து ஈஸியாக கிராக் பண்ணுறதுக்கான. ஸோ உங்களுக்கு ஒரு டிகிரி முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் ஜாப்போட எலிஜிபிள் அப்படின்னா எனி டிகிரி, அதாவது ப்ராப்பராக ரெஜிஸ்டராக ஒரு காலேஜ்லேயோ யூனிவர்சிட்டியோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. வந்து நீங்கள் சூஸ் பண்ணி சிங்கிள் யூஜி முடிச்சோடனே நீங்கள் ட்ரை பண்ணுறது, இல்லை நான் PG பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா PG பொறுத்தவரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஏன்னு பார்த்தா இந்த ஃபீல்டு தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ பிஎட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த யூஜி எடுத்தவங்க வேணாலும் படிக்கலாம், ஈவன் இன்ஜினியரிங் முடிச்சவங்க கூட பிஎட் படிக்கலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இதே எம்சிஏ அப்படின்னு எடுத்தா கண்டிப்பாக பிசிஏ முடிச்சவங்க தான் எம்சிஏ படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எம்சிஏக்கான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா யூஜியில் நீங்கள் எடுத்த கோர்ஸ்லையோ இல்லை +1 +2 நீங்கள் எடுத்த குரூப்லையோ மேத்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ வந்து பார்த்தோம்னா உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் வந்து பார்த்தா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கோர்ஸுமே என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிஎட், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பிஎட் எடுக்கலாமா அந்த மாதிரி கேட்குறாங்க. பிஎட் பொறுத்தவரையும் ஒரே ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது நீங்கள் டீச்சிங் போகணும், முக்கியமாக வந்து ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் மட்டும் பிஎட் படிங்க. மற்றபடி வேற ப்ரொஃபஷன் போகணும், காலேஜ் லெவல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இல்லை சயின்டிஸ்ட், ரிசர்ச்சர் இல்லை சாஃப்ட்வேர் கம்பெனி, IT company இந்த மாதிரிலாம் எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பிஎட் படிக்காதீங்க. உங்களுக்கு 2 வருஷம் வேஸ்ட் தான். பிஎட்லாம் முன்னாடி ஒரு வருஷம் கோர்ஸ் ஆனிச்சு, ரீசெண்ட் இயர்ஸில் பிஎட் அப்படிங்கிறது 2 இயர்ஸ் கோர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ பிஎட்கான மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்தா ஸ்கூல் லெவல் டீச்சர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் ப்ரைவேட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம், கவர்மெண்ட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். பட் கவர்மெண்ட் அப்படின்னு போகிறப்ப நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது உங்களுக்கு. டெட் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு CTET exam, national level school, இந்த கேந்திரிய வித்யாலயா, ஆர்மி ஸ்கூல் அங்கெல்லாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா சிடெட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் வந்து பார்த்தோம்னா PGTRB கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். PGTRB அப்படிங்கிறது +1 +2 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தா டீச்சர் ஆகிறதுக்கான எக்ஸாம் உங்களுக்கு. பட் இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு PG வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். நீங்கள் எம்எஸ்சியாக இருக்கலாம், எம்ஏவாக இருக்கலாம். நீங்கள் என்ன யூஜி முடிச்சிங்களோ அது ரிலவெண்ட்டாக ஒரு எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஎட்டோ, இல்லை எம்ஏ முடிச்சுட்டு பிஎட்டோ, இல்லை பிஎட் பண்ணிட்டு கூட எம்எஸ்சி எம்ஏ வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் முடிச்சிங்க அப்படின்னா ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ பிஎட் எடுக்க போறீங்க அப்படின்னா ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா மட்டும் பிஎட் சூஸ் பண்ணுங்க. பிஎட்க்கு நிறைய college, government college, government aided, private நிறைய காலேஜ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கா. பட் ரீசெண்ட் இயர்ஸில் பிஎட் அப்படிங்கிறது 2 இயர்ஸ் கோர்ஸை தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா பிஎட் சூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பிஎட் வந்து சூஸ் பண்ணாதீங்க நீங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஆகணும் அப்படின்னா பிஎட் சூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பிஎட் வந்து சூஸ் பண்ணாதீங்க நீங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா, ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா எம்பிஏ பற்றி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன், பிகாம் படிச்சிருக்கேன், பிபிஏ படிச்சிருக்கேன், பிசிஏ படிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் கூட படிச்சிருக்கேன், மெடிக்கல் லைனில் கூட ஒரு டிகிரி படிச்சிருக்கேன், நான் எம்பிஏ படிக்கலாமா இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக எம்பிஏ வந்து நீங்கள் படிக்கலாம். எம்பிஏக்கு வந்து பார்த்தா ஒரு 98%க்கு மேலே இருக்க காலேஜில் வந்து பார்த்தோம்னா எனி யூஜி முடிச்சவங்க படிக்கலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் எம்பிஏல ஒரு சில ஸ்ட்ரீமுக்கு அக்ரி பிஸ்னஸ், ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி ஒரு சில ஸ்ட்ரீமுக்கு வந்து பார்த்தா ஒரு சில காலேஜில், அது எல்லா காலேஜ்லையும் இல்லை, ஒரு சில காலேஜில் அது ரெலவெண்ட்டான ஃபீல்டில் யூஜி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எம்பிஏ பொறுத்தவரையும் எந்த யூஜி முடிச்சவங்க வேணாலும் மோஸ்ட்லி எந்த ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் எம்பிஏ சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இது என்ன மாதிரியான ஒரு கோர்ஸ் அப்படின்னு பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ் ரெலவெண்ட்டான கோர்ஸ் உங்களுக்கு. முக்கியமாக ஒரு பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ணலாம், ஒரு மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சப்போஸ் ப்ராப்ளம் வந்து நிறைய கிரியேட் ஆகும். ஒரு கம்பெனி ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா நிறைய ப்ராப்ளம் வந்து நமக்கு கிரியேட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான டைமில் அந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணலாம் அதை பற்றி படிக்கிற கோர்ஸாக MBA, master of business administration அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 90-95%க்கு மேலே தியரிக்கு மட்டும் சிலபஸ்ல வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ தியரி படிக்க பிடிக்கும் அப்படின்னா எம்பிஏ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எம்பிஏல நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு, ஹெச்ஆர், ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங். ஒன்று எம்பிஏல ஸ்ட்ரீம் சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க ஸ்கில் பேஸ்ல சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் யூஜியில் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அது ரெலவெண்ட்டாக வந்து சூஸ் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு யூஜியில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா பிஜியில் எம்பிஏல வந்து பார்த்தா system management, information technology, data analytics, e commerce, digital marketing இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி யூஜியில் என்ன படிச்சீங்களோ அது ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு ஜென்ரலாக போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ ஹெச்ஆர், ஹெச்ஆர்னா ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சில காலேஜில் ஹெச்ஆர்எம், ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படி கூட வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்கு, ஒரு ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்ட்டாக ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் போஸ்டிங் போகணும் அப்படின்னா ஹெச்ஆர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மேக்ஸ் நல்லா வரும், அக்கௌண்ட்ஸ் நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எம்பிஏ சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தோம்னா உங்கள் ஸ்கில் பேஸில் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா யூஜி என்ன படிச்சீங்களோ அது ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எம்பிஏ முடிச்சவங்களுக்கு மோஸ்ட்லி மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் உங்கள் ஸ்கில் பேஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. இதுக்கு டாப் லெவல் காலேஜ் போகணும் அப்படின்னா CAT exam, MAT exam, GMAT exam இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் என்ன காலேஜில் ஜாயின் பண்ணணும் விரும்புறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எடுத்துக்கோங்க. இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ் அப்படின்னா டான்செட் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம், அடுத்து வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறது எம்சிஏ படிக்கலாமா அந்த மாதிரி வந்து கேட்குறீங்க. எம்சிஏக்கான பெனிஃபிட் அப்படின்னு நினச்சா கம்ப்யூட்டர் லைனில் நல்ல ஒரு ப்ரொஃபஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக software company, IT company, computer application இருக்குது, அந்த மொபைல் ஆப்பை டெவலப் பண்ணுற கம்பெனி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா அனிமேஷன் ஃபீல்டு, இந்த மாதிரி இடத்துல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. எம்சிஏ டாப் லெவல் காலேஜில் ஜாயின் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா நிம்செட் எக்ஸாம் நேஷனல் லெவலில் கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜில் டான்செட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எம்சிஏ பொறுத்தவரையும் பார்த்தா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, IT company இல்லை கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஃபீல்டில் நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இல்லை எம்சிஏ முடிச்சுட்டு நிறைய கவர்மெண்ட் ஜாப் கூட டெக்னிக்கலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து இது பேங்க் லெவலில் ஐடி ஆஃபீஸர், ரயில்வேல வந்து ஐடி ஆஃபீஸர், இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சொல்லப்போனால் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 குரூப் 2ல வந்து பார்த்தா ஒரு சில போஸ்டிங் கூட கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான PG முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எம்சிஏ பொறுத்தவரையும் பார்த்தா ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கான எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா யூஜியில் நீங்கள் எடுத்த கோர்ஸ்லையோ அப்படி இல்லைன்னா +1 ப்ளஸ்ல ஒரு குரூப் எடுத்திருப்பீங்களா, அந்த குரூப்பில் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ எம்சிஏ பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஃபீல்டில் போகணும், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா அது ரெலவெண்ட்டாக முக்கியமாக உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில், டெக்னிக்கலாக உங்கள் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிட்டு நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தா இப்போ டெக்னிக்கலாக வந்து பார்த்தா டெக்னாலஜி நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கனால கண்டிப்பாக சாஃப்ட்வேர் லைனில் போகிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பிசிஏ தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, இல்லை பிஎஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் நீங்கள் +1 ப்ளஸ்ல எடுத்த குரூப்பில் மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா யூஜியில் ஒரு கோர்ஸ் படிச்சிருப்பீங்களா, அந்த கோர்ஸில் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு. எம்எஸ்சி கோர்ஸ் வந்து சொல்லலாம், மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் அப்படிம்பாங்க. மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒன்று ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகணும் அப்படி எடுப்பாங்க, இல்லை காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படி எடுப்பாங்க, இல்லை ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான ஃபீல்டில் போகணும் அந்த மாதிரி வந்து எடுப்பாங்க உங்களுக்கு. இதே மாதிரி தான் உங்களுக்கு, அதாவது பிஎட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் லெவல் டீச்சருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தா காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு எம்எஸ்சி மட்டுமே எனஃப், பிஎட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட் எம்எஸ்சிக்கு அப்புறம் நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாமோட ஸ்கோர் நிறைய காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா கேட்குறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா எம்எஸ்சியில் குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு பிஜி யூஜியில் என்ன ஸ்ட்ரீம் எடுத்தீங்களோ அது ரெலவெண்ட்டான எம்எஸ்சி ஸ்ட்ரீம் எடுங்க. அப்புறம் வந்து பார்த்தா நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதுவும் எம்எஸ்சி முடிச்சவங்க வந்து பார்த்தா யூஜிசி நெட், சிஎஸ்ஐஆர் நெட் ரெண்டு எக்ஸாமுக்கும் எலிஜிபிள் இருக்கா. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னா அந்த லைனில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட் அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எம்எஸ்சி கோர்ஸ் அப்படிங்கிறது எப்பவுமே பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நிறைய ஃபீல்டில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. பட் முடிஞ்சளவுக்கு வந்து பார்த்தா எம்எஸ்சி சூஸ் பண்ணும்போது நீங்கள் பிஎஸ்சியோ இல்லை மற்ற கோர்ஸ் முடிச்சுட்டு கூட எம்எஸ்சிக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் யூஜியில் என்ன படிச்சீங்களோ அது ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தா உங்களோட கெரியர் growth ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா பிஎட் தேவைப்படுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
பிஎட் வந்து தேவைப்படாது. உங்களுக்கு வந்து டேரெக்டாக எம்எஸ்சி முடிச்சுட்டு ஒரு சில இடத்துல எம்ஃபில் கூட கேட்குறாங்க. ஒரு சில காலேஜில் டாப் லெவல் காலேஜ் அப்படின்னா பிஹெச்டி கூட வந்து கேட்குறாங்க. பட் ரீசெண்ட் டேஸில் எம்எஸ்சி முடிச்சுட்டு நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் ஏதாவது ஒரு எக்ஸாம் நீங்கள் குவாலிஃபை ஆயிருக்கீங்க, இல்லை கேட் எக்ஸாமில் கூட ஓரளவு நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை நீங்கள் ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட் இந்த மாதிரி ட்ரை பண்ணால் கூட கேட் எக்ஸாமில் ஓரளவு நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்கள் ஹார்ட் ஒர்க், உங்களோட ஸ்கில் பேஸில் மட்டும்தான் இருக்கு உங்களுக்கு. ஸோ எம்எஸ்சி அப்படிங்கிறது பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு எப்பயுமே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எம்காம், எம்ஏ இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த எம்எஸ்சி மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஒரு பிகாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எம்காம் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். பிஏ அப்படின்னு முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஏ அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த எம்காம் எம்ஏலாம் முடிச்சுட்டு நீங்களும் நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் எழுதுறதுக்குலாம் எலிஜிபிள் ஆயிருவீங்க. ஸோ உங்கள் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்பயுமே வந்து பார்த்தோம்னா ஒரு பிகாம் முடிச்சவங்களுக்கு எம்காம் அப்படிங்கிறது பெஸ்ட் ஆப்ஷன், பிஏ முடிச்சவங்களுக்கு எம்ஏ அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ உங்களுக்கு என்ன ஃபீல்டில் போகணுமோ, காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை எம்காம்லாம் முடிச்சுட்டு நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுத்தீங்களோ அதில் நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு நம்மளுக்கு. அந்த ஃபீல்டில் ஒரு ப்ரைவேட் கம்பெனி போகணும் அப்படின்னா அந்த மாதிரியான ஃபீல்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேஸில் வந்து பார்த்தா எம்காம் இல்லை எம்ஏ நீங்கள் என்ன யூஜி முடிச்சிங்களோ அது ரெலவெண்ட்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற ஒரு கொஸ்டின் அப்படின்னு பார்த்தா நான் எம்ஏ எம்டெக் ஒரு பிஎஸ்சியோ பிசிஏவோ முடிச்சுட்டு டேரெக்டாக படிக்கலாமா அந்த மாதிரி கேட்குறாங்க. எம்ஏ எம்டெக் பொறுத்தவரையும் பார்த்தா பிஏ பிடெக் முடிச்சவங்க தான் டேரெக்டாக படிக்க முடியும். சப்போஸ் வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஒரு பிஎஸ்சியோ பிசிஏவோ முடிச்சுட்டு எம்ஏ எம்டெக் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து பார்த்தா ஒரு எம்எஸ்சியோ இல்லை எம்சிஏவோ கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எந்த காலேஜில் எம்ஏ எம்டெக் படிக்கணும் விரும்புறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கேட் எக்ஸாமோ டான்செட் எக்ஸாமோ எழுதுறீங்க அப்படின்னா எம்ஏ எம்டெக் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பட் பிஎஸ்சியோ பிசிஏவோ முடிச்சுட்டு டேரெக்டாக எம்ஏ எம்டெக் வந்து படிக்க முடியாது. நீங்கள் ஒன்று எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணணும், இல்லை எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்தா எம்ஏ எம்டெக் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. மோஸ்ட்லி எம்ஏ எம்டெக் சூஸ் பண்ணுற students college level assistant professor ஆகணும் அப்படின்னு சூஸ் பண்ணுவாங்க. இல்லை ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட் அந்த மாதிரியான ஃபீல்டில் போகணும் அப்படின்னு வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பிஇ பிடெக் முடிச்சவங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தா காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து ஆக முடியாது. எம்ஏ எம்டெக் முடிச்சா தான் ட்ரை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிஇ பிடெக் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம்க்கு எனக்கு எலிஜிபிள் இருக்கா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து பிஇ பிடெக் முடிச்சிங்க அப்படின்னா கேட் எக்ஸாம் மட்டும் தான் எலிஜிபிள் இருக்கு. நெட் செட் எழுதணும் அப்படின்னா எம்ஏ எம்டெக் முடிச்சாதான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் எம்ஏ எம்டெக் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எம்எஸ்சியோ எம்சிஏவோ முடிச்சா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எம்ஏ எம்டெக் வந்து படிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தா அவங்களோட கெரியர் க்ரோத்துக்காக. பட் எம்ஏ எம்டெக் சூஸ் பண்ணும்போது அதில் நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்குமோ ப்ளஸ் உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா லாயர் ஆகலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஒரு யூஜிக்கு அப்புறம் வந்து பார்த்தா நான் லாயர் ஆகலாமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த யூஜி தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் வந்து பார்த்தா பிஇ முடிச்சிருக்கலாம், பிடெக் முடிச்சிருக்கலாம், பிஏ முடிச்சிருக்கலாம், பிகாம் முடிச்சிருக்கலாம், எந்த ஒரு டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். உங்களுக்கு லாயர் ஆகணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த வாதாடுற திறமையெல்லாம் இருக்குது அப்படின்னா எல்எல்பி கோர்ஸ் வந்து டைரெக்டாக படிங்க நீங்கள். பட் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலர் மோடில் படிங்க. எப்பயுமே லாயர் பொறுத்தவரையும் பார்த்தா நீங்கள் வந்து டிஸ்டன்ஸில் படிக்கிறத விட ரெகுலரில் படிச்சீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் கோர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு டிகிரி முடிச்சவங்க கண்டிப்பாக எல்எல்பி முடிச்சுட்டு ஒரு லாயர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அட்வொகேட் இந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
ஸோ வந்து பார்த்தோம்னா ஹையர் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது உங்களோட ஒப்பீனியன் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பிஜி டிப்ளமோ பற்றியும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. பிஜி டிப்ளமோ அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு கோர்ஸ் அப்படின்னு பார்த்தா, இது வந்து பார்த்தா ஒரு ஆடட் அடிஷன் உங்களோட கெரியர் க்ரோத்துக்காக அப்படி கூட வந்து சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தா ஒரு பிஏவோ பிகாமோ முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு பிஜி டிப்ளமோ உங்கள் ஃபீல்ட் ரெலவெண்ட்டாக முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஜாப் ப்ரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்னால் பிஜி டிப்ளமோ அப்படிங்கிறது ஒரு சென்டர் போயோ இந்த மாதிரி தான் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போலாம் வந்து பார்த்தா ஆன்லைன்லேயே நிறைய பிஜி டிப்ளமோ இருக்குது. ஒரு சில கோர்ஸ்லாம் ஃப்ரீயாக கூட கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. அந்த மாதிரிலாம் முடிச்ச சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணுறப்ப உங்கள் ரெசியூமில் அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களோட இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிஇ பிடெக் முடிச்சவங்க வேற எந்த ஒரு டிப்ளமோவோ பிஜி டிப்ளமோவோ சர்டிஃபிகேட்டோ இல்லாமல் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நிறைய பிஜி டிப்ளமோ, டிப்ளமோ சர்டிஃபிகேட்லாம் முடிச்சு அதில் வந்து உங்களுக்கு ஓரளவு நல்ல நாலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஜாப் ப்ரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் பிஜி டிப்ளமோவாக இருக்கட்டும், டிப்ளமோவாக இருக்கட்டும், சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், உங்கள் ஃபீல்ட் ரெலவெண்ட்டாக என்ன மாதிரியான ஜாபுக்கு போகிறீங்களோ அது ரெலவெண்ட்டாக முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. சொல்லப்போனால் ஒரு சில பிஜி டிப்ளமோக்கெலாம் வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் கூட அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் அந்த மாதிரிலாம் முடிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா ஒரு சிங்கிள் யூஜி முடிச்சுட்டு நம்ம பிஜி என்ன மாதிரி சூஸ் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான கோர்ஸ் சூஸ் பண்ணலாம், எது சூஸ் பண்ணால் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ், எந்த கோர்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான எலிஜிபிள் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க.